تلك حدود الله ومن يتعد حدود الله فقد ظلم نفسه. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறிய வேண்டிய அரிய மார்க்க சட்டங்கள் என்ற தலைப்பில் மூன்றாவது சட்டத்தை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். தொழுகைக்காக செல்லக்கூடிய வழியில் நாய் நம்முடைய ஆடையை உரசிவிட்டு சென்றால் அந்த ஆடை அசுத்தமாகி விடுமா என்ற ஒரு கேள்வி. பதில்: தொழுகைக்காக செல்லக்கூடிய வழியில் நாய் நம்முடைய ஆடையில் பட்டுவிட்டால் அந்த ஆடையில் நஜிசுடைய அடையாளம் ஏதாவது தெரிந்தால் அந்த ஆடை அசுத்தமாகிவிடும். அந்த ஆடையை கழுவிவிட்டு அதை 3 முறை கழுவ வேண்டும். அந்த இடத்தை சுத்தமாக்கிவிட்டு அந்த ஆடையோடு தொழுகலாம், அல்லது வேறு ஒரு ஆடையை மாற்றிவிட்டு தொழுது கொள்ளலாம். மாறாக ஆடையில் நஜீசுடைய அசுத்தத்துடைய எந்த ஒரு அடையாளமும் தென்படவில்லை என்றால் அந்த ஆடை அசுத்தமாகாது. அந்த ஆடையோடு அணிந்து அப்படியே தொழுது கொள்ளலாம், அது கூடும்.